தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வெளிப்படுத்தல் அதிகாரம் 7 கேள்விகளும் பதில்களும். பூமியின் நான்கு திசைகளிலும் நின்றவர்கள் யார்? நான்கு தூதர்கள். நான்கு திசையின் தூதர்கள் எதை பிடித்திருந்தார்கள்? நான்கு காற்றுகளை பிடித்திருந்தார்கள். ஜீவனுள்ள தேவனுடைய வேறொரு தூதன் எங்கே இருந்து ஏறி வந்தான்? சூரியன் உதிக்கும் திசை. சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வந்த தூதனின் கையில் இருந்தது என்ன? ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரைக்கோல். யாருடைய நெற்றிகளில் முத்திரை போடுமட்டும் சேதமிருக்காது? தேவனுடைய ஊழியக்காரர்கள். யோவான் எவர்களின் தொகையை சொல்ல கேட்டார்? முத்திரை போடப்பட்டவர்கள். இஸ்ரவேலரில் முத்திரை போடப்பட்டவர்களின் தொகை எவ்வளவு? 1,44,000. யூதா கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000 பேர். ரூபன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000 பேர். காத் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000 பேர். ஆசேர் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000 பேர். நப்தலி கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000 பேர். நப்தலி கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000. மனாசே கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000. சிமியோன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000 பேர்.
லேவி கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000. இசக்கார் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000. செபுலோன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000. யோசேப்பு கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000. பென்யமீன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் எத்தனை பேர்? 12,000. எண்ணக்கூடாத திரளான ஜனங்கள் எதை தரித்திருந்தார்கள்? வெள்ளை அங்கியை. வெள்ளை அங்கி தரித்திருந்தோர் கையில் பிடித்திருந்தது என்ன? குருத்தோலை. வெள்ளை அங்கி தரித்திருந்தோர் எதற்கு முன்பாக நின்றார்கள்? சிங்காசனத்திற்கு. வெள்ளை அங்கி தரித்திருந்தோர் யாருக்கு முன்பாக நின்றார்கள்? ஆட்டுக்குட்டியானவருக்கு. தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் எது உண்டாவதாக என்று வெள்ளை அங்கி தரித்திருந்தவர்கள் ஆர்ப்பரித்தார்கள்? இரட்சிப்பின் மகிமை. சிங்காசனத்தையும் மூப்பர்களையும் நான்கு ஜீவன்களையும் சூழ நின்றவர்கள் யார்? தூதர்கள். வெள்ளை அங்கி தரித்தவர்கள் எங்கிருந்து வந்தவர்கள்? மிகுந்த உபத்திரவத்திலிருந்து. வெள்ளை அங்கி தரித்திருந்தவர்கள் தங்கள் அங்கிகளை யாருடைய இரத்தத்தில் தோய்த்து வெளுத்தவர்கள்? ஆட்டுக்குட்டியானவர். தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இரவும் பகலும் அவரை சேவிக்கிறவர்கள் யார்? வெள்ளை அங்கி தரித்திருக்கிறவர்கள். வெள்ளை அங்கி தரித்திருக்கிறவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பவர் யார்? சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பவர். பசியோ தாகமோ அடையாதவர்கள் யார்? வெள்ளை அங்கி தரித்தவர்கள்.
வெள்ளை அங்கி அணிந்தவர்கள் மேல் எவைகள் படுவதில்லை? வெயில் உஷ்ணம். வெள்ளை அங்கி அணிந்தவர்களை மேய்ப்பவர் யார்? ஆட்டுக்குட்டியானவர். வெள்ளை அங்கி தரித்தவர்கள் எங்கே நடத்தப்படுவார்கள்? ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு. வெள்ளை அங்கி தரித்தவர்களின் கண்ணீரை துடைப்பவர் யார்? தேவன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.